ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி மூன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எதிர்கொள்ள ஆசைகளின் தியாகம். மாயாவை எதிர்கொள்ள ஆசைகளின் தியாகம். இன்று பாப்தாதா ஒவ்வொருவருக்கும் அவ்யக்த ஸ்திதியின் அனுபவம் செய்வித்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ப அனுபவம் செஞ்சிட்ருக்கிறாங்க. எதுவரை ஒவ்வொருவரும் நிராகாரி மற்றும் அலங்காரியாக ஆகியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்ருக்குறாங்க. இரண்டுமே அவசியம்தான். அலங்காரி ஒரு பொழுதும் தேக அகங்காரியாக ஆக முடியாது. ஆகவே சதா தன்னைத்தான் பாருங்க. நிராகாரி மற்றும் அலங்காரியாக இருக்கின்றேனா? இதுதான் மன்மனா பவ மத்யாஜி பவ. சுயஸ்திதி மாஸ்டர் சர்வ சக்திவான் என சொல்லப்படுது. ஆக மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆகியிருக்கீங்க இல்லையா? இந்த ஸ்திதியில அனைத்து பரிஸ்திதிகளையும் கடந்து சென்றுடுவீங்க. இந்த ஸ்திதியில சுபாவம், அதாவது அனைவரிடமும் சுயத்தினுடைய பாவம், அதாவது ஃபீலிங்ஸ், உணர்வு அனுபவமாகும். மேலும் அநேக பழைய சுபாவங்கள் முடிந்து போகும். சுபாவம் என்றால் சுயம் ஆத்மாவினுடைய பாவத்தை பாருங்க, அதாவது உணர்வை பாருங்க. பிறகு இந்த பாவ சுபாவ விஷயங்கள் முடிந்து போகும். எதிர்கொள்வதற்கான சர்வ சக்திகளை அடைஞ்சிருவீங்க. எதுவரை எந்த ஒரு சூட்சம அல்லது ஸ்தூல ஆசை இருக்குதோ அதுவரை எதிர்கொள்வதற்கான சக்தி வராது. ஆசை எதிர்கொள்ள விடாது. ஆகவே பிராமணர்களுடைய கடைசி சம்பூர்ண சொரூபம் ஏன் பாடப்படுது தெரியுமா? இந்த ஸ்திதியினுடைய வர்ணனை தான். இச்சா மாத்திரம் அவித்யா, அதாவது ஆசை என்றாலே என்னவென்று அறியாத நிலை. இப்பொழுது தன்னைத்தான் கேளுங்க, இச்சா மாத்திரம் அவித்யா, அந்த மாதிரி ஸ்திதி பிராமணர்களாகிய நமக்கு அமைந்திருக்குதா? எப்போது அத்தகைய ஸ்திதி அமையுமோ அப்போ வாழ்க வாழ்க என்ற வெற்றி முழக்கம் மற்றும் ஐயோ என்ற கூக்குரலும் கேட்கும். இது உங்கள் அனைவருடைய கடைசி சொரூபம். சதா தனது சம்பூர்ண மற்றும் வருங்கால சொரூபம் அந்த மாதிரி தெளிவாக காண்படணும். எப்படி சரீரத்தை விடுறவங்களுக்கு புத்தியில தெளிவாக இருக்குது, இப்போதே இந்த சரீரத்தை விட்டு புதிய சரீரத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு.
அதே மாதிரி சதா புத்தியில் இருக்கணும். அதாவது இப்போ நாம் இந்த சம்பூர்ண சொரூபத்தை தாரணை செய்யணும். எப்படி ஸ்தூல ஆடையை மிக விரைவாக அணிந்து கொள்றீங்க, அதுபோல இந்த சம்பூர்ண சொரூபத்தை தாரணை செய்யுங்க. மிக அழகிய மற்றும் உயர்ந்த ஆடையை முன்னால் பார்த்த பிறகு பழைய ஆடையை விட்டு அந்த புதிய ஆடையை அணிந்து கொள்வது கஷ்டமாக உள்ளதா என்ன? அதே மாதிரி எப்போ உங்களுடைய சிரேஷ்ட சம்பூர்ண சொரூபம் மற்றும் ஸ்திதியை அறிஞ்சிருக்கீங்களோ, முன்னால் உள்ளது அப்படின்னா பிறகு அந்த சம்பூர்ண சிரேஷ்ட சொரூபத்தை தாரணை செய்வதில் ஏன் தாமதம்? எந்த ஒரு அகங்காரம் இருந்தாலும் அது அலங்காரம் அற்றவராக ஆக்கிடும். ஆகவே நிர் அகங்காரி மற்றும் நிராகாரி மற்றும் அலங்காரி இந்த ஸ்திதியில நிலைத்திருந்து அனைத்து ஆத்மாக்களின் நன்மை செய்பவராக ஆகக்கூடியவங்க தான் உலக ராஜ்ய அதிகாரியாக ஆகிறாங்க. எப்பொழுது கல்யாணக்காரி ஆகிறீங்களோ அப்போ அனைவருக்கும் கல்யாணக்காரி ஆகிறவங்க தனக்குத்தானே அகல்யான்காரி, அதாவது தீமை செய்பவராக ஆக முடியாது. சதா தன்னை வெற்றி ரத்னம் அப்படின்னு உணர்ந்து ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் கர்மம் செய்யுங்க. மாஸ்டர் சர்வ சக்திவான் ஒருபொழுதும் தோல்வி அடைய முடியாது. தோல்வி அடையிறவங்க தோல்வி மட்டும் கிடையாது, தர்மராஜரனுடைய அடியையும் வாங்க நேரிடும். தோல்வியும் அடியும் கிடைத்தால் சரியா? எப்பொழுது தோல்வி அடைவீங்களோ தோல்விக்கு முன்பாக அடி வாங்குவதை முன்னால் பாருங்கள். அடி வாங்குவதில் இருந்து தப்பிக்க பூதமும் கூட ஓடிவிடும். ஆக அடி விழப்போகுது என்பதை முன்னால் பார்த்தால் பூதமும் ஓடிடும். இதுவரை கூட தோல்வி அடைவது யாருடைய வேலை? மாஸ்டர் சர்வசக்திவானுடையது அல்ல. அதனால் இதே பழைய விஷயங்கள், பழைய நடத்தை இப்பொழுது மாஸ்டர் சர்வ சக்திவான்களுக்கு அழகு கிடையாது. ஆகவே சம்பூர்ண சொரூபத்தை அவ்வப்போது தாரணை செய்வதற்கான உறுதிமொழியை தனக்கு தானே எடுத்துக்கொள்ளுங்கள். முயற்சி மற்றும் உறுதிமொழிக்கு இடையில அதிக வேறுபாடு இருக்குது. உறுதிமொழி ஒரு வினாடியில் செய்யப்படுது, முயற்சி செய்வதில் நேரம் பிடிக்குது. ஆகையினால இப்போ முயற்சிக்கான நேரம் முடிந்தது. இப்பொழுது உறுதிமொழி மற்றும் சம்பூர்ண ரூபத்தின் பிரத்யட்சத்தாவை செய்யணும். சாட்சாத் தந்தைக்கு சமமான சாட்சாத்கார மூர்த்தியாக ஆகணும். இதுபோல தன்னை சாட்சாத்கார மூர்த்தி என உணர்வதன் மூலம் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டீங்க. இப்பொழுது உறுதிமொழியில நேரத்தை எடுத்துக்கணும். இந்த நேரம் உறுதிமொழியினுடைய நேரம் தானே தவிர தோல்வி அடைவதற்கான நேரம் கிடையாது. அடிக்கடி தோல்வி அடைந்து கொண்டே இருந்தால் அவர்களுடைய எதிர்காலம் கூட என்னவாகும்? மிக உயர்ந்த பதவியோ பெற முடியாது. அடிக்கடி தோல்வி அடைகிறவங்க தேவதைகளுக்கு மாலை தயார் செய்பவர்களாக ஆக வேண்டியதாக இருக்கும்.
எவ்வளவு அடிக்கடி தோல்வி அடைந்து கொண்டே இருக்கின்றனரோ அவ்வளவு அடிக்கடி மாலைகளை தயார் செய்ய வேண்டியது இருக்கும். ரத்னங்கள் பதித்த மாலைகள் உருவாகின்றன இல்லையா? பிறகு துவாபர யுகத்திலிருந்தும் கூட எப்பொழுது பக்தர்களாக ஆகின்றனரோ அப்பொழுது அநேக மூர்த்திகளுக்கு அடிக்கடி மாலை அணிவிக்க வேண்டியது இருக்கும். ஆகவே தோல்வி அடையக்கூடாது. இங்கே யாராவது தோல்வி அடைகிறவங்க இருக்காங்களா என்ன? தோல்வி அடையவில்லை என்றால் சமர்ப்பணமாகி, அதாவது பலிகார் ஆகிவிடுவாங்க. இப்பொழுது பலி ஆவதற்கு தயாராகிட்டு இருக்கீங்க. முடிவினுடைய சமயத்தில் இனிமேல் பலியாக வேண்டுமா அல்லது பலியாகி விட்டீர்களா? யார் பலியாகி விட்டீர்களோ அவர்களுக்கு பரீட்சை வைக்கப்படும். இவ்வளவு பேரிடம் இருந்தும் இன்று முதல் எந்த ஒரு புகாரும் வராது. எப்பொழுது தோல்வி அடைய மாட்டீங்களோ அப்பொழுது புகார் எங்கிருந்து வரும்? உங்களுடைய பரீட்சைக்கான பேப்பர் வதனத்தில் தயாராகி கொண்டிருக்குது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.